ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா முதல் விஷயமே, கஜகஸ்தான் வந்து இன்னைக்கு ஆபிரகாமுடைய ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. இந்த ஆபிரகாம் ஒப்பந்தமே எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து போட்டிருக்கிறதே வந்து மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகளை நோக்கி இஸ்ரேலை அங்கீகரிங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு ஒப்பந்தமே வந்துச்சு. அந்த ஒப்பந்தத்தில் நிறைய நாடுகள் ஆல்ரெடி இணைஞ்சிட்டாங்க. இணைஞ்சதுக்கான காரணம் என்னென்னா, அப்போ தான் அமெரிக்காட்ட நல்ல பேரை வாங்க முடியும், அமெரிக்காவுடைய சலுகையெல்லாம் நம்ம பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லிட்டு இஸ்ரேலை தனி நாடாக ஏற்றுட்டு இஸ்ரேலோட பிஸ்னஸ் டீலிங்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சவுதி, கத்தார்லாம் இன்னும் உள்ளே வராமல் இருக்கிறாங்க. அவங்கள வந்து அமெரிக்கா எப்போ பார்த்தாலும் கூப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் வந்து வேறு வழி இல்லை, பாலஸ்தீன பிரச்சனை வந்தனால காசாவை நீங்கள் என்ன பண்ணுங்க, போரை நிறுத்தி பாலஸ்தீனத்தை தனி நாடாக கொடுத்தா நாங்கள் இந்த ஒப்பந்தத்தில் சேர்றோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நடுவில் கூட பார்த்தீங்கன்னா இந்த சிரியாலாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நாங்களாம் இணைஞ்சுக்கிறோம்ப்பா, எங்களுக்கு பாலஸ்தீனத்தை பற்றிலாம் கவலை இல்லை, எங்களை சேர்த்திக்கோங்க, நாங்கள் இஸ்ரேலை வந்து அங்கீகரிக்கிறோம்லாம் அறிவிச்சிருந்தாங்க. அந்த வழியில் இப்போ கஜகஸ்தானும் வந்து ஏற்றிருக்காங்க. இதை பொறுத்தளவுக்கு பெரிய நஷ்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம் நாடுகளுக்கு எதுவும் இல்லை. ஆனால் இந்த சவுதி போன்ற நாடுகளே அங்கீகரிக்கும் போது அது வந்து பார்த்திங்கன்னா பாலஸ்தீனத்துக்கு ஒரு நெகட்டிவாக அமைஞ்சிரும். அதனால மற்ற நாடுகள் வந்து ஏற்றுக்கொள்வதனால இப்போதைக்கு பெரிய பாதிப்பு இல்லை. ஆனாலும் இதை எப்படி பார்க்க வேண்டியது இருக்குன்னா, ஒவ்வொரு முஸ்லீம் நாடுகளாக வேற வழி இல்லாமல் அமெரிக்காவுடைய பிடியில விழுந்துக்கிட்டே இருக்காங்க. சிரியா ஏற்றுக்க ஆரம்பிச்சிருக்கு, கஜகஸ்தான் ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லிட்டாங்க, UAE already ஏற்றுக்கிட்டாங்க. இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது எகிப்து ஏற்றுக்கிட்டாங்க. இந்த மாதிரி பார்க்கும்போது பல நாடுகள் லைனாக வந்து வேற வழியே இல்லை, இஸ்ரேலை தனி நாடாக ஏற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இஸ்ரேலோட வந்து டீலிங் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மத்திய கிழக்கு முழுசாவே வந்து முஸ்லீம் நாடுன்னு தான் பேர். ஆனால் அங்கே இருக்கிற ஒரே ஒரு யூத நாடான இஸ்ரேலுக்கு வந்து அடிப்பணிய வேண்டிய நிலைமைக்கு அந்த அமெரிக்கா கொண்டு வருது. அதுக்கு இவங்களும் வந்து மத்திய கிழக்குல எல்லா எண்ணெய் வளங்களையும் வச்சுட்டு எல்லா காசையும் வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அடிமையாக போயிட்டு இருக்காங்க. நம்மள்ட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்கள்ட்ட அடிமையாக போகிறது கூட பரவாயில்ல, எங்கிட்ட ஒன்றும் இல்லை, அவங்க தான் காசு வச்சுருக்காங்க, அவங்க தான் எஜமான்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இந்த மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகள் வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உரிமையை மட்டும் அந்த அமெரிக்கா கூட்டு கொடுத்துருவாங்க. அமெரிக்கா உடனே இஸ்ரேலுக்கு அடிமையாக முஸ்லீம் நாடுகளை மாற்றிடுவாங்க. அந்த வரிசையில தான் இப்போ கஜகஸ்தானும் வந்து மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுல நமக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒரு பக்கம் இந்த மாதிரி போயிட்டு இருந்தால், இன்னொரு பக்கம் பத்திரிகையாளர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து போராடிட்டு இருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, காசாக்குள்ளே உள்ளே போகணும், நாங்கள் உள்ளே போய் 2 வருஷம் ஆச்சு, எங்களை காசாக்குள்ளேயே உள்ளே விடாம தான் வந்து இஸ்ரேல் ராணுவம் வச்சிருக்கு, நாங்கள் காசாக்குள்ளே உள்ளே போனோம்னா அங்கே என்ன நிலவரம்னு பார்த்துட்டு வந்து உலக மக்களுக்கு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் கேட்டாலும் இதுவரையும் வந்து இஸ்ரேல் வந்து பர்மிஷன் கொடுக்கல. ஐநாட்டை வந்து முறையிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச பத்திரிகையாளர் அமைப்பு வந்து அதுக்காக வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு வரையும் போர் நின்று ஒரு 30 நாள் ஆனாலும் கூட வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலுடைய கண்ட்ரோலில் தான் காசா இருக்குதுங்கிறனால காசாவில் இருக்கிற எந்த ஒரு உண்மையான நியூஸையும் வெளியிடாமல் வந்து பார்த்துட்ருக்காங்க. அல் ஜசீரா ஒன்று தான் வந்து வெளியே கொண்டு வந்துட்டுருக்காங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக இருக்குது. அடுத்து இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2 அப்பாவி காசா மக்களை சுட்டிருக்காங்க. எதுக்குடா சுட்டிருக்கீங்கன்னு கேட்டால் எல்லோ பார்டரை தாண்டி வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சுட்டிருக்காங்க. இதே வேலையாக வந்து இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே எல்லோ பார்டருக்குலாம் வந்து பெருசாக மார்ஜின்லாம் இருக்காது. பார்க்குறக்கு அது ஒரு சாதாரண நிலம்தான். அதில் வந்து ஒரு சில பகுதிகளை வந்து இஸ்ரேல் இராணுவம் வந்து நிறுத்த வைக்கப்பட்டிருப்பாங்க. அதுதான் எல்லோ பார்டர்னு சொல்லிப்பாங்க. அது வந்து மேப்பில் உறைஞ்சி காட்டுவாங்களே தவிர நேரடியாக பார்க்கும்போது நார்மலாக தான் இருக்கும். அங்கெல்லாம் எந்த ஒரு தடுப்பு இருக்காது. அதனால் அந்த இடத்துல மக்கள் வந்து போகும்போது என்ன ஆயிடுது, இவங்க வந்து சுட்டுறாங்க. முக்கியமாக அவங்க அந்த அளவுக்குலாம் வந்து இஸ்ரேல் பக்கம்லாம் போகிறது கிடையாது. ஏதோ ஒரு தூரத்தில் மக்கள் தெரிஞ்சாவே இங்கிருந்து என்ன பண்ணிடுறாங்க, சுட்டுறாங்க. அந்த மாதிரி இது வந்து 2 பேர்த்த இன்னைக்கு சுட்டிருக்காங்க. இப்படியே தொடர்ச்சியாக வந்து தாக்குதல் செய்யணும், ஆனாலும் இதை சமாதானம்னு சொல்லிட்டு ஊரை நம்ப வைக்கணுங்கிறக்காகத்தான் இஸ்ரேல் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து முறியடிக்கணுன்ட்டு கத்தாரும் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. நீங்கள் இப்படி சமாதானம்னு சொல்லிட்டு தாக்க ஆரம்பிச்சிங்கன்னா இது கண்டிப்பாக போற ஆரம்பிக்க வைக்கும் அப்படிங்கக்கூடிய வாதத்தை முன் வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் திருந்துவாங்க அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை நமக்கே இல்லவே இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக ஈரான் தான். ஈரான் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா பங்கர் பிளாஸ்டர் பாம்பை வந்து வெற்றிகரமாக சோதித்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பல ஆய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதில் என்ன சிறப்பு அம்சம், அவங்க எப்பயுமே வந்து பேலஸ்டிக்லாம் கொண்டு வரவங்க தானே அப்படின்னு கேட்டால் பங்கர் பிளாஸ்டர் வேறு, பேலஸ்டிக் வேறு. பேலஸ்டிக் அப்படிங்கிறது கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணை. பங்கர் பிளாஸ்டர் அப்படிங்கிறது லெபனானில் நஸ்ருல்லா அவர்களை வந்து பங்கரை துளைச்சி தாக்குனாங்க. அதுக்கு பிறகு நம்ம வந்து பார்த்தோம்னா காசால எத்தனையோ இடத்துல பங்கரை துளைச்சி தாக்குனாங்க. இந்த மாதிரி பங்கரை துளைச்சி தாக்கக்கூடிய இடத்துல தான் வந்து என்ன ஆயிருதுன்னா மற்ற நாடுகளால் சமாளிக்க முடியாமல் போயிருது. ஈரானில் என்ன பண்ணாங்க, அணு ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த இடத்துலயே வந்து அமெரிக்கா பங்கர் பிளாஸ்டர் போட்டுச்சு. அப்போ அந்த பங்கர் பிளாஸ்டர்னால தான் அவங்களுக்கு பிரச்சனை வருதுங்கிறனால அந்த பங்கர் பிளாஸ்டரை முதல் முதலாக இப்போ ஈரான் என்ன பண்ணியிருக்காங்க, லான்ச் பண்ணியிருக்காங்க. எந்த முஸ்லீம் நாடுகளும் பங்கர் பிளாஸ்டர்லாம் கண்டுபிடிச்சதே கிடையாது. இவங்க என்னைக்கு போய் சண்டை போட்டிருக்காங்க அமெரிக்கா இஸ்ரேல்கிட்ட கண்டுபிடிக்கிறதுக்கு? சண்டை போட்டால் பேசாமல் பயந்து என்ன பண்ணிடுவாங்க, சரண்டர் ஆனக்கூடிய நாடுகளாக தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ ஈரான் வந்து அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. இஸ்ரேல் மேலே மட்டும்தான் அதை போடுவாங்க, வேறு யார் மேலேயும் போட மாட்டாங்கன்னு நமக்கு தெரிஞ்சது தான். பங்கர் பிளாஸ்டர் கண்டுபிடிச்சதே பங்கர் இருக்கிற நாடுகளுக்கு தான். பங்கர் இருக்கக்கூடிய நாடுனா ஒன்று பாலஸ்தீனம், ரெண்டாவது இஸ்ரேல் தான். அதனால் இஸ்ரேல் மேலே போடுறதுக்கு தான் கண்டுபிடிச்சிருக்காங்கிறனால இஸ்ரேலுக்கு இது பெரும் அச்சுறுத்தலாக இருந்திருக்குது. அந்த 12 நாள் போர்லேயே படாத பாடுபட்டுச்சு இஸ்ரேலு. அப்போ வந்து அடி வாங்கினது இப்போ வரையும் நியூஸில் வந்துட்டு இருக்குது. அப்பப்போ மாதத்துக்கு ஒரு இடம் வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த 12 நாள் போரில் அழிஞ்சு போன இடங்கள் இதெல்லாம் இஸ்ரேல் மறைச்சிருந்துச்சு, அது இப்போதான் வெளியே கொண்டு வரப்படுதுன்னு சொல்லிட்டு செய்தி வந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் பங்கர் பிளஸ்டரையும் போட்டுட்டாங்கன்னா அன்னைக்காவது வந்து கொஞ்சமாக தாக்கு பிடிச்சதே எப்படின்னா அந்த பங்கருக்குள்ளே போய் ஒளிஞ்சுதான். இனி பங்கர் பிளஸ்டர் போட்டால் பங்கருக்குள்ளே யாரும் இருக்க முடியாதுன்னா ஈரானை நினச்சா இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இனி தூக்கம் கூட வராதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கான ஒரு கண்டுபிடிப்பாக இது பார்க்கப்படுது. சரிக்கு சரி இஸ்ரேலுக்கு போட்டியாக வந்து ஈரான் செய்திருக்கிறது வந்து இன்னைக்கு பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இதெல்லாம் தான் இப்போ வந்த தகவலாக இருக்குது.